ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இங்கே ரொம்ப நல்லாவே இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போட்ட வீடியோவில் சமையல் மட்டும்தான் வந்து இருந்தது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டு 3 நாள் வீடியோ வந்து ஒன்றா போட்டிருந்தேன். அதனால் இந்த வாரம் போர் அடிக்கிற மாதிரி சமையல் வீடியோ கிடையாது. அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் நான் வந்து போட போகிறேன். வீட்டுக்கு பின்னாடி ரப்பர் தோட்டம்லாம் வந்து இருக்குது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன், என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் தூங்கி எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வெளியில் வந்து பார்க்கறது செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, வீட்டுக்கு வெளியில் நம்ம செடி வந்து நட்டு வச்சோம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அதில் எவ்வளோ வந்து பூ கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது. அதுக்கப்புறம் நான் வந்து நட்டு வச்சுருந்த வாழை மரத்தில் வாழைக்கொலை வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு, அது எந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து ஃபஸ்ட்டு எப்பவுமே காலையில் எழுந்த உடனே பார்ப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து நான் தோசையும் அதுக்கப்புறம் முட்டை குழம்பு மாதிரி செய்யலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் முட்டையை வந்து உடச்சி ஒரு தோசை மாதிரி சுட்டு அதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் வந்து போட்டுட்டேன். அது அப்படியே ஒரு முட்டை தொக்கு மாதிரி ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். மதியம் லஞ்சு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேணான்னு சொல்லிட்டாரு. இங்கே வந்து ஒரு வீடு கொடுத்தனத்துக்கு போகணுன்னு சொன்னதால் அவங்களுக்கு லஞ்சு ரெடி பண்ணல. நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். அதனால் எனக்கு எதனா சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி காட்டுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் இருக்கும். இது ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட் வீடியோவில் கூட நிறைய முறை போட்டிருக்கேன். ஃபுல்லாமே பூ எல்லாமே பூத்திருந்த பூ எல்லாமே கீழே கொட்டி போயிடுச்சு. ஒரு காய் கூட வந்து வரவே இல்லை. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு வரா மாதிரி தான் வந்து விறகு எல்லாமே வந்து சேர்த்து வந்து இந்த மாதிரி விறகு வைக்கிறதுக்குன்னே ஒரு கூடாரம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் எவ்வளோ தான் வந்து விறகு எடுத்து வச்சாலும் எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது. அதனால் பின்னாடி வந்து ரப்பர் தோட்டத்துலேருந்து நாங்கள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து போடுவோம். அது சீக்கிரமாகவே அந்த செல்லு பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செதல் அடிச்சிருன்னு, அந்த மாதிரி ஆகிடுது. அதனால் இங்கே வெளியில் போட்டு வச்சுக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம், மழையில் இவ்வளோ நாள் நனைஞ்சு தான் இங்கே இருந்தது. காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நான் வந்து அடுப்புக்கு இப்போ தினமும் வந்து யூஸ் பண்ணுறது அதை தான். ஸோ ஏன்னா அந்த கூடாரத்துக்குள்ளே இருக்கிறது அப்புறமா பொறுமையாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து செதல் வந்து பிடிக்காது. ஏன்னா அது வந்து தேக்கு மரத்தோட கொம்பு எல்லாமே. அதனால் நான் வந்து தனியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் காட்டுக்குள்ளே போக மாட்டேன். யாராவது வந்து போனாங்கன்னா போவேன். சப்போஸ் என் மாமியார் வந்து விறகு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. காற்றுல மழையில் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொம்பு விழுந்திருக்கும் உடஞ்சி. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். நான் போகிற நேரம்னு பார்த்து இந்த அண்ணன் வந்து இருந்தாங்க. அதாவது இந்த ரப்பர் மரம் பால் வந்து வெட்டி எடுப்பாங்க. அந்த மரத்தை லைட்டாக வந்து வெட்டி பால் வந்து எடுப்பாங்க, ரப்பர் பால். ஸோ அவர் தான் இருந்தார். அவர் இருக்கிற டைம்லேயும் நான் போவேன். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வந்து இந்த மாதிரி ரப்பர் பால் எடுப்பாங்க. தினமும்லாம் வந்து வெட்ட மாட்டாங்க. அப்போ வந்து கரெக்டாக வெட்டிட்டு இருந்தார். நானும் அந்த அண்ணன்கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணா நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டவொடனே ஓகேம்மா எடுத்துக்கம்மா அப்படின்னாங்க. அதே வந்து எடுத்துருக்கேன் பாருங்க. அது அழகாக வெட்டும்போது அழகாக வந்து அந்த பால் வந்து கீழே வந்து ஊற்றும். சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. ஃபுல்லாக வந்து நல்லா வந்து காடு பில்லு வந்து வளர்ந்துருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக அது வந்து பயமாக தான் இருக்கும்.
எனக்கும் லைட்டாக பயம் இருக்குது. பட் ஆனால் இது நான் பார்த்து பார்த்து எனக்கு வந்து ரொம்ப பயம்லாம் வந்து கிடையாது. வருஷத்துக்கு 2 முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்லு காடு ஃபுல்லாகவே வந்து வெட்டி முடிப்பாங்க. ஒன்று மழை வர்றதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் மழைலாம் பேஞ்சு முடிச்சுட்டு, ரெண்டாவது இப்போ வந்து வெயில் காஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா பில்லு காடு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி முடிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி தான் கொஞ்சம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இந்த அண்ணா. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் இப்போ வந்து ரப்பர் பாலே எடுக்கிறாங்க. அதனால் மரத்தில் ஃபுல்லாகவே கொஞ்சமாக கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக வந்து வெட்டிகிட்டே இருக்கணுமா, அப்போ தான் வந்து பால் நல்லா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதனாலன்னு தெரியல, அந்த அண்ணா வந்து 2 வாரத்துக்கு அப்புறம் லேட்டாக தான் வந்து இப்போ தான் வந்து வெட்டுறாங்க. யாராவது ஒருத்தர் இருக்கும்போது தான் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் விறகு எடுக்கிறதுக்கே வந்து வருவேன். ஸோ கீழே வந்து விழுந்திருந்ததுன்னா இந்த விறகு எடுத்துன்னு போய் வச்சுட்டு நம்ம வந்து அதிகமாக எடுக்க தேவையில்ல. கூடாரத்தில் இருக்கிற விறகு வந்து அதிகமாக எடுக்க தேவையில்ல. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வைக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கஷ்டம் தெரியாது. அதனால தான் நான் ஒரு ஒரு விறகு எடுக்கும் போதே அந்த அண்ணன் வந்து கரெக்டாக, ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் போக மாட்டேன், சும்மா ஒரு 2-3 இடத்துக்கு மட்டும்தான் போயிட்டு விறகு என் கண்ணில் எது படுதோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வருவேன். அந்த அண்ணன் சொல்கிறாங்க இங்கே இருக்க பாருமா, அங்கே இருக்க பாருமா அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையோடு அந்த விறகுலாம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் ஒன்று மட்டும்தான் வந்து பெரிய விறகு, அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து வெயிட்டாக இருந்தது. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விறகு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து எடுத்துன்னு போய் போட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த ஒரே ஒரு பெரிய கட்டையை மட்டும் தூக்கிட்டு போனேன். ஸோ நான் போகிறது எடுக்கிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நான் வந்து கேமராவை ஆன் பண்ணி அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விறகு எடுக்க போயிட்டேன். இந்த ரப்பர் காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் நிறைய கொய்யா மரம் தான் இருக்கும். ஏன்னா இந்த பறவைகள் எல்லாமே கொய்யா பழம், வாழைப்பழம் இது எல்லாமே வந்து அங்கெல்லாம் பலாப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடிச்சு கொத்தி கொத்தி சாப்பிடுதுங்க பாருங்க. அந்த கொய்யா மரத்தோட விதை மட்டும் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே போடும் பொழுது அங்கங்கே சாப்பிட்டு கீழே விழுந்துரும் போல். அது அப்படியே வந்து இந்த மழைக்கு நல்லா வந்து முளைச்சி வந்துடுது போல். அதனால தான் இந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொய்யா மரம் தான் வந்து இருக்கும். நடுவுலேயே நான் உங்களுக்கு வந்து அதில் காமிச்சிருப்பேன். இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த ரப்பர் மரத்துக்கு மேலே சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடு மாரி வந்து கட்டி வச்சுருக்காங்க பார்த்திங்களா பிளாஸ்டிக்கில். அது என்னென்னா மழை டைமில் பாதுகாப்புக்காக தான். மழை டைமில் வந்து அந்த மரத்தை கட் பண்ணும்போது பால் ஊற்றும். அப்போ வந்து தண்ணி வந்து அதில் ஊற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ சப்போஸ் வந்து நான் இது வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து இதை நல்லா வந்து இந்த காடு ஃபுல்லாகவே நான் சுற்றி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேறு எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து இதை பற்றி நான் வந்து சொல்கிறேன். நிறைய முறை ஷார்ட் வீடியோவில் வந்து ரப்பர் பால் எடுக்கிறது, அந்த ஷீட் வந்து எப்படி அடிப்பாங்க, எப்படி ரெடி பண்ணுவாங்க, எப்படி வந்து பால் வந்து எடுத்துன்னு போய் ஊற்றுவாங்க, இது எல்லாமே வந்து நான் ஷார்ட் வீடியோவில் கூட நான் நிறைய முறை போட்டிருக்கேன். சப்போஸ் இன்னொரு முறை வேணும் அப்படின்னா கூட வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இதுவே நான் வந்து இந்த மேலேயும் கீழேயும் வந்து போய் போய் விறகு ஒரு 4 முறை எடுத்துன்னு வந்து போட்டப்பவே வந்து பயங்கர டயர்டாயிடுச்சு.
அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் வீடியோலாம் கிடையாது, சிம்பிளாக தான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வேண்டாம், போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நானும் வந்து கை கால்லாம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு போயிட்டேன். இந்த மாதிரி காட்டுக்கு விறகு எடுக்க போகும்போது காலையில் தான் போவேன். ஸோ மத்தியானம் டைமு ஈவினிங் டைம்லலாம் வந்து போக மாட்டோம். ஏன்னா ரொம்ப வெயில் டைமில் போயிட்டு எடுக்கவும் முடியாது, விறகு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் காலையிலே போயிட்டு நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.